ரொம்ப சிம்பிள். நம்ம வந்து எப்படி வந்து விண்டோஸ் word, Excel, power பாயிண்ட்லாம் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் கம்ப்யூட்டரில் பார்த்தீங்கன்னா வேர்டுன்னு இன்ஸ்டால் ஆகிருக்கும். MS word click பண்ணிங்கன்னா இது மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். பேஜ் ஓப்பன் ஆகிட்டு நியூ பிளாங்க் டாக்குமெண்ட்டை கிளிக் பண்ணுங்கள். பிளாங்க் டாக்குமெண்ட் கிளிக் பண்ணிங்கன்னா அப்படி வரும், சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஒரு வேர்டு வந்து முதல்ல என்னென்ன பார்க்கலான்னு பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இது வந்து மெனு டைப்பில் இருக்கும். இது வந்து மெனு ஃபைலு. இந்த ஃபைலில் பார்த்தீங்கன்னா வந்து ஹோமு, நியூ, ஓப்பன், இந்த மாதிரி சேவ் பண்ணுறது, save as, print, sharing, export, close இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பிளாங்க் டாக்குமெண்ட் தான் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண பார்த்தீங்கன்னா இதுக்கால பார்த்தீங்கன்னா ஹோம்ங்கிற பட்டனில் பார்த்தீங்கன்னா நிறையா சப்மெனு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து விண்டோஸ் 2016 யூஸ் பண்ணுறோம், MS office 2016. இதில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே கிளிப் போர்டு, சரிங்களா? கிளிப் போர்டுனா பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மேட் பெயிண்ட் பண்ணலாம். அதாவது எப்படின்னா இப்போ நான் வந்து ஒரு நேம் டைப் அடிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு டைப் அடிக்கிறேன், ரெஸ்யூம் டைப் அடிக்கிறேன். இந்த ரெஸ்யூம் டைப் அடிச்சுன்னா என்ன பண்ணுறேன், ஒரு Bold கொடுத்துட்டு ஒரு இட்டாலிக் ஸ்டைல் கொடுத்துருக்கேன். கண்ட்ரோல் Bold கொடுத்துட்டு அண்டர்லைன் கொடுத்துட்டேன். இது ஒரு இ, கண்ட்ரோல் இ கொடுத்துட்டேன். இப்போ இங்கே வந்து டெஸ்ட் பண்ணுறேன். என்னோடய பேர் பார்த்தீங்கன்னா நேம், இடது பக்கம் போயிட்டு நேம் டைப் அடிக்கிறேன். நேம் டைப் அடிச்சுட்டு இதை வந்து நான் கிளியர் ஃபார்மேட்டிங் கொடுத்துட்றேன். இதை வந்து கிளியர் ஃபார்மேட்டிங் கொடுத்துட்றேன். பார்த்தீங்கன்னா இது வந்து வேறு Font Size இல் இருக்குது, இது வந்து வேறு Font ஸ்டைலில் இருக்குது. இப்போ இதுவும் இதுவும் வந்து எனக்கு ஒரே மாதிரியே வரணும் அப்படின்னா முதல்ல வந்து செலக்ட் பண்ணிக்கணும். ஷிஃப்ட்டு ப்ரெஸ் பண்ணி right hand side cursor left hand இருந்தாலும் ரைட் ஹேண்ட் சைடில் போய் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆகிடும். இதில் போயிட்டு Format Painter இருக்கு இல்லைங்களா, இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த டெக்ஸ்ட்டு எங்கே நம்மளுக்கு என்ன வேணுமோ அந்த இடத்துல இப்படி பண்ணிங்கன்னா அதனுடைய ஸ்டைலில் இருக்கிற டெக்ஸ்ட்டே இது மாறிக்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த Format Painter-க்கான வேலை, சரிங்களா? இது வந்து ஒரு ஸ்டெப்பு. அதிலே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த Font இருக்குது. எப்பயுமே பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக புக்கு டெஸ்ட்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். புக் டெஸ்ட்லாம் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா Times New Roman தான் இருக்கும். Times New Roman set பண்ணணும் நம்ம எப்பயுமே. செட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா ஒரு பேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் வந்து பேஜோட லேஅவுட்டு, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா பேஜ் வந்து வித் இருக்குது, ஹைட் இருக்கும். அதுக்கு மூலம் என்ன பண்ணணும்னா நம்ம லேஅவுட்டு போயிட்டு நம்ம என்ன மாதிரி செட் பண்ண போகிறோம், இதில் பிரிண்ட் எடுக்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். பிரிண்ட் எடுக்கிற மாதிரி இருந்தால் ஃபஸ்ட்டு வந்து மார்ஜின் செட் பண்ணணும். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா மார்ஜின் பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் மார்ஜின் இருக்கும். இந்த மார்ஜினில் பார்த்தீங்கன்னா முதல்ல பேப்பர் சூஸ் பண்ணிக்கணும். நம்ம எதில் பிரிண்ட் எடுக்க போகிறோங்கிற பேப்பரை சூஸ் பண்ணிக்கிட்டு A4 சீட்டில் தான் மோஸ்ட்லி பிரிண்ட் எடுப்பாங்க எல்லோரும். அதனால் A4 seat select பண்ணிவிட்டு செட் பண்ணிக்கணும். செட் பண்ணுறப்ப மார்ஜின் செட் பண்ணணும். மார்ஜின் பார்த்தீங்கன்னா இந்த மார்ஜின் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இடது பக்கம் இதுதான் மார்ஜினு.
இந்த மார்ஜின் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் மாதிரி வரும். பாக்ஸ் மாதிரி நம்ம ஏன்னா வந்து பாக்ஸ் டைப் பார்ட்ரு போட்டோம்னா உங்களுக்கு தெரியும். சப்போஸ் வந்து நான் ஆல் பார்ட்ரு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், பாக்ஸ் டைப் கொடுத்துட்டு இதான் பார்த்தீங்கன்னா ஒரு பார்டர் வரும். எனக்கு இந்த பார்டர் வேண்டாம் அப்படின்னா கூட நான் மாற்றிக்கலாம். சரிங்களா? இதில் போயிட்டு கஸ்டமைஸ் ஆப்ஷனில் போயிட்டு லேஅவுட்டில் போயிட்டு இந்த பார்டரில் போயிட்டு நான் அனாத பார்டர்னு கொடுத்தீங்கன்னா அது போயிடும். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா நான் முக்கியமாக என்ன பார்க்குறேன்னா இதில் வந்து மார்ஜின் செட் பண்ணலாம். அதாவது வந்து எந்த பக்கத்தில் வந்து ஸ்கேல் ஃபிக்ஸ் ஆகணுங்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக பாருங்கள், நான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லாமே 2 2ன்னு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். 2 2ன்னு கொடுத்துட்டுனா இங்கே உங்களுக்கு ப்ரீவியூ காட்டுது. ப்ரீவியூ காட்டுறப்போ ஓகே கொடுத்துட்டுனா இந்த மார்ஜின் பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து குறைஞ்சிருச்சு. தெரியுதுங்களா? இதுதான் என்னோடய செலெக்ஷன் ஏரியா. நான் என்ன டைப் அடிக்க போகிறேனோ அது வந்து இதுக்குள்ளே மட்டும்தான் டைப் அடிக்க முடியும். அதான் பார்த்தீங்கன்னா வித்து குறைஞ்சிருச்சு. எனக்கு அது வேண்டாம், புக் டைப்பில் எனக்கு வேணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் மார்ஜின் மோஸ்ட்லி 1 1 இருக்குன்னா 1.5 இருக்கும். இடது பக்கம் பார்த்தீங்கன்னா பைண்டிங் பண்ணுறோம், ஸ்டேப்லர் பண்ணுறோம் அப்படின்னா வந்து யூஸ்ஃபுல்லாக இப்போ என்ன பண்ணுவோம்னா இடது பக்கம் மட்டும் 1.5 வச்சுக்குவோம். இடது பக்கம் மட்டும் பார்த்தீங்கன்னா 1.5 வச்சுக்குவோம். ஏன்னா அப்போ தான் வந்து பிரிண்ட்டு அடிக்கிறப்ப அது பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே போகாது. டெக்ஸ்ட்டு வந்து இங்கே பிரிண்ட் ஆகும். பிரிண்ட் பண்ணுறப்பையும் ஸ்டேப்லர் பண்ணுறப்பையும் டெக்ஸ்ட்டை வந்து நம்மளால் பார்க்க முடியும். இது வந்து நார்மலாக பார்க்குறது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பேஜ் செட் பண்ணிடணும். நம்ம பேஜ் செட் பண்ணிடணும். இது வந்து பிரிண்ட் எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா போர்ட்ரேட் மோடில் பிரிண்டட் ஆகுது. இதே பார்த்தீங்கன்னா வந்து ஓரியன்டேஷனில் பார்த்தீங்கன்னா லேண்ட்ஸ்கேப்புன்னு இருக்கும். இது என்னென்னா வந்து பக்கவாட்டில் எடுக்கிற பிரிண்ட் அவுட்டு, அதாவது பெரிய கால்குலேஷனாக இருக்கிறப்ப எடுக்கிறது பிரிண்ட் அவுட்டு. சரிங்களா? இதுலேயே பிரேக் இருக்கும், லைன் நம்பர்ஸ் இருக்குது. ஒவ்வொரு லைன் நம்பரு யூஸ்வலாக லைன் நம்பர் கொடுக்க மாட்டாங்க எதுக்குமே. சரிங்களா? இதுதான் வந்து இது பார்த்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப் வந்து நமக்கு எப்படி அலைன்மெண்ட் ஆகணும் அப்படிங்கிறது இதுக்கான செட்டப் இருக்குது. சரிங்களா? இதை கிளிக் பண்ணிங்கன்னா பேராகிராஃபோட மெனு வரும். அதில் பார்த்தீங்கன்னா பேராகிராஃப் வந்து ஸ்டார்டிங் லைன் வந்து எங்கே வரணும் அப்படிங்கிறத சொல்லுது. சரிங்களா? இதுதான் வந்து ஃபஸ்ட்டு வந்து லேயர் பண்ணிக்கணும். அடுத்து வந்து ஃபைல் பண்ணிக்கிட்டு சேவேஸ் பண்ணிக்கணும். நான் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக டாக்குமெண்ட்டில் சேவ் பண்ணுறேன். சரிங்களா? ஒரு டெமோ பேஜ், டெமோங்கிற பேஜ் சேவ் பண்ணிட்டேன். சேவ் பண்ணிட்டேன் பார்த்தீங்கன்னா இங்கே ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா ஹோம் பட்டனில் பார்த்தீங்கன்னா இங்கே சேவ்ங்கிற ஆப்ஷன் இருக்கும். என்ன டைப் அடித்தாலும் சேவ் பண்ணிக்கணும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், சும்மா ஒரு டெமோக்கோசம் ஒரு ரெஸ்யூம் டைப் அடிக்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறப்ப ரெஸ்யூம் டைப் அடிச்சிட்டேன். நேமு அப்புறமேட்டு ஃபாதர் நேமு கொஞ்சம் ஃபாண்ட்டு பெருசாக இருக்குன்னா என்ன பண்ணுறேன்னா கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிறேன் உங்களுக்கு தெரியறதுக்கோசரம். ஆனால் Font Size பார்த்தீங்கன்னா வந்து 12 11 தான் வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா date of birth, place, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தெரியுமோ எஜுகேஷன், குவாலிஃபிகேஷன்ஸ், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் போட்டுக்கோங்க. அப்புறமேட்டு வந்து உங்களுடைய இமெயில் ஐடி கொடுத்துட்டு ஒரு ஃபோன் நம்பர் இதை கொடுத்துட்டீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ செட் பண்ணிட்டீங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா இது 200% இருக்குது. இது 100% தான் நம்ம பார்க்கணும். பார்க்குறப்ப என்ன ஆகுனா ரொம்ப சின்னதாக இருக்குது. இப்போ நான் இதை வந்து என்ன பண்ண போகிறேன்னா ஒரு டிசைன் பண்ண போகிறேன். எப்படி டிசைன் பண்ண போகிறேன்னா வந்து ரெசியூங்கிறது வந்து கொஞ்சம் பெரிய சைஸு, கண்ட்ரோல் கொடுத்து ஒரு ஏரோ மார்க் இருக்கும். இல்லைனா வந்து இதை சூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்கள் Font Size 20ன்னு ஆகிடும். இதுக்கு வந்து Bold கொடுக்குறேன், ஒரு இட்டாலிக் கொடுக்குறேன். இட்டாலிக் மோஸ்ட்லி கொடுக்க மாட்டாங்க, Bold மட்டும் கொடுத்து சென்டர் கொடுப்பாங்க. சென்டர் கொடுத்துட்டோம்னா என்ன ஆகுன்னா இந்த இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சென்டரில் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நேம் டைப் அடிச்சிருக்கோம் இல்லைங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா இது அலைன்மெண்ட் பண்ணலாம். இது எப்படி அலைன்மெண்ட் பண்ணலாம்னா பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த அலைன்மெண்ட்டு. பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து இந்த Font Size ஐ வந்து Increase பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன். இது பார்த்தீங்கன்னா 2.5 லைன் ஸ்பேஸ் 2.5 கொடுக்கலாம், 1.5 தரலாம். 12 Font Size மாற்றிக்கலாம், Times New Roman கொடுக்கலாம். டெக்ஸ்ட்டு இது வந்து increasing font, decreasing font, cap letter வேணுமா, டைட்டில் கேஸ் வேணுமா சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கலர்ஸு. நான் இது எல்லாமே கலர் மாற்றணும்னு வச்சுக்கோங்க. Red கலர் கொடுத்தனா இல்லை Red கலராக மாறிக்கும். சரிங்களா? இது வந்து அலைன்மெண்ட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா டேப் கீ ப்ரெஸ் பண்ணும். டேப் கீ ப்ரெஸ் பண்ணோம்னா நம்ம 8 8 கேரக்டர் வந்து தள்ளி தள்ளி வரும். ஏன்னா அது பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்குது நம்மளுக்கு. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டேப் கீ ப்ரெஸ் பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா யூனிக்காக வரும். அந்தந்த இடத்துல எக்ஸாக்டாக நம்மளால் வந்து பார்த்துக்க முடியும். அந்த டேபு எக்ஸாக்டாக வந்து உட்காருன்னு வச்சுக்கோங்களேன். இதே நம்ம வந்து ஸ்பேஸ் பாரும் கொடுக்கலாம். கொடுத்தா என்ன ஆகுன்னா கரெக்டாக உங்களுக்கு வராது. ஸ்பேஸ் பார் கொடுக்கறதுக்கு பதிலாக டேப் கீ கொடுத்தோம்னா நமக்கு வந்து அழகாக வரும். சப்போஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டேப் கீ கொடுத்துட்டு ஒரு நேம் கொடுக்குறேன், XYZன்னு கொடுத்துட்டேன். ஃபாதர் நேம் வந்து சப்போஸ் 1 2 3 கொடுக்குறேன். டேட் ஆஃப் பர்த் அடிக்கிறப்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல்லாக கொடுக்குறது தான். இப்படியும் தரலாம். 12/10/1990 இப்படி கொடுக்கலாம். பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா சேலம் கொடுத்துக்கலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா அந்த டிகிரிக்கு தகுந்த மாதிரி BCA, bachelor computer applications. சரிங்களா? அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி நம்ம யூஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி வந்து சம்திங் xyz@gmail.com கொடுத்துட்டு ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா வந்து சம்திங் 10 டிஜிட் நம்பர் டைப் அடிச்சிட்டிங்களா? டைப் அடித்து முடிச்ச வாட்டி இதை என்ன ஆகுது, எனக்கு கலர் வேண்டாம், எனக்கு கலர் வேண்டாம். இது பார்த்தீங்கன்னா கிராமர்லின்னு ஒரு ஆப் இருக்குது, அதனால் காட்டுது அப்படி. அதை நம்ம எடுத்துட்டோம்னா இந்த எரர் நம்மளுக்கு காட்டாது. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா டைப் அடிச்சிட்டேன், எனக்கு இந்த கலர் வேண்டாம், எனக்கு பிளாக் அண்ட் ஒயிட் தான் வேணும், கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா இங்கே வந்து சூஸ் பண்ணிக்கணும். ஆட்டோமேட்டிக் கலர் சூஸ் பண்ணிக்கணும். சூஸ் பண்ணாடி பார்த்தீங்கன்னா அலைன்மெண்ட் கொஞ்சம் மாறும், நீ அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கணும். மாற்றிக்கிட்டு இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கேப் அதிகமாக இருக்குது, எனக்கு கேப் கம்மியாக வேணும் அப்படின்னா இதுதான் அந்த ஆப்ஷன். சரிங்களா? ஆட் ஸ்பேஸ், ரிமூவ் the ஸ்பேஸ்ன்றது இது கொடுத்துட்டு அதே மாதிரி லைன் ஸ்பேஸ் 1 கொடுத்தீங்கன்னா கேப் வந்து கம்மியாக இருக்கும். அதே 1.5 கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் மீடியமாக இருக்கும். 1.5 கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கரெக்டாக யூஸ் பார்த்தீங்கன்னா 1.5 தான் யூஸ் பண்ணுவாங்க.
இதே பார்த்தீங்கன்னா எனக்கு பேர் இருக்குது பார்த்தீங்கன்னா புல்லட்ஸ் வேணும் எனக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டோம், டைம்ஸு, கலர்ஸு, அதே மாதிரி பேக்ரவுண்ட் கலர் வேணும்னு ஃபில் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பேக்ரவுண்ட் கலர் கொடுத்துட்டிங்கன்னா பேக்ரவுண்ட் கலர் ஒரு டெக்ஸ்ட் ஆகும், ஃபோர்க்ரவுண்ட் கலர் பார்த்தீங்கன்னா இது செட் ஆகிடும். இது எப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான டார்க் கலர் இருக்கனால உங்களுக்கு தெரியல. இதே பார்த்தீங்கன்னா ஃபோர்க்ரவுண்ட் கலர் வந்து நெல்லுன்னு கொடுத்து பார்த்து இந்த சில கலர் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இது ரெட் கலர் ஆகும். இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் கொடுத்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் தெரியும். பார்த்தீங்களா, எங்கே யூஸ் பண்ணுறாங்களோ அங்கே தான் யூஸ் பண்ணலாம். ஃபோர்க்ரவுண்ட் கலரும் பேக்ரவுண்ட் கலரும் இது நம்மளுக்கு தேவையில்லை இப்போ. அதனால் வந்து நான் நார்மலாக கொடுத்துருவேன். இதே பார்த்தீங்கன்னா புல்லட் பாயிண்ட் எனக்கு வேணும் இப்போ டைப் அடிக்கிறப்ப அப்படின்னா இதுதான் புல்லட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா புல்லட்ஸ்ன்னு இருக்கும். நன்னு புல்லட்ஸில் எப்படி வேணும் அப்படிங்கிறத மேலே நீங்கள் மூவ் பண்ணிங்கனாவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிவ்யூ கொடுத்துரும். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா புல்லட்ஸ் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி டாட்ஸ் கொடுப்பாங்க, இந்த ஏரோ மார்க்ஸ் கொடுப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது புதுசாக வேணா கூட நீங்கள் புதுசாக டிசைன் பண்ணிக்கலாம். இதே பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் வேணும்னா பார்த்தீங்கன்னா எப்படி நம்பர்ஸில் 1 2 3 4 இங்கே பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் கீழே காட்டுது பார்த்தீங்கன்னா ABCD எப்படி வேணுமோ கொடுத்துக்கலாம் நம்ம. இதே சப் ஹெட்டிங் வேணும் அப்படின்னு கொடுத்துட்டு என்ன மாதிரி மெத்தட் நம்மளுக்கு வேணும்னு கொடுத்து சூஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் வந்து இந்த ஃபாதர் நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேப் அடிக்கிறேன். டேப் அடிக்கிறேன்னா என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பர்டிகுலர் டேப் வரைக்குமே பார்த்தீங்கன்னா 1 ஆகும். இதெல்லாம் வந்து ABCD ஆகும் இருக்கும். இதுக்கு அடுத்து இன்னொரு டேப் அடிக்கிறேன்னா அது ஒரு ஃபார்மேட்டில் போயிடும். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் ஃபார்மேட்டில் தேர்ட் ஆப்ஷன்ஸ். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து சப் கேட்டகரிஸையும் பார்த்தீங்கன்னா சப் கேட்டகரியை வந்து சப் புல்லட்டையும் கொடுக்குற மாதிரி போட்டிருக்காங்க. சரிங்களா? இதான் வந்து புல்லட்ஸு. இதுலேயே பார்த்தீங்கன்னா கேப் இருக்கு இல்லைங்களா, இந்த கேப்பை ரெடியூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இது பேர் வந்து லெஃப்ட்டு டிக்ரீசிங் இன்டென்ட் முன்னாடி போயிடும். இது வந்து இன்க்ரீசிங் இன்டென்ட். இப்படி மாற்றிட்டே போக போக என்னங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான அந்த பர்டிகுலர் ஸ்டைல் பேட்டர்ன் மாதிரி நம்மளுக்கு வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து சார்ட்டிங் பண்ணுறது, இது நம்மளுக்கு இங்கே தேவையில்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இடது பக்கம், வலது பக்கம், அப்புறம் பார்த்தீங்கன்னா மிடில், இந்த பக்கம் தான் நமக்கு வந்து காட்டுது. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா டேபிள்ஸ், ஏதாவது டேபிள் கீபிள் போடுற மாதிரி இருந்தால் அந்த டேபிளை வந்து ஹைலைட் பண்ணுறதுக்கான இது. சரிங்களா? இதுதான் அதனுடைய பேராகிராஃப். இதில் வந்து Font Size, கலர்லாம் சூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் இந்த ஃபைலை வந்து நான் சேவ் பண்ணுறேன் அப்படின்னா சேவ் பண்ணிக்கிட்டு இதை வந்து ஃபைல் போயிட்டு ஒரு பிரிண்ட் எடுக்கிற மாதிரி இருந்தால் பிரிண்ட்டுங்கிற கமாண்டை கொடுத்தீங்கன்னா யூஸ்வலாக டிஃபால்ட்டாக பிரிண்ட் ஆகியிருந்தால் பிரிண்டர் காட்டும். பிரிண்டரில் போனீங்கன்னா பிரிண்டரோட பேர் இருக்கும். நம்மக்கிட்ட அந்த பிரிண்ட் கமாண்ட் இல்லை, அதனால் என்ன ஆகுதுன்னா வந்து பிரிண்டிங்னு மட்டும் இருக்கும். நம்ம என்ன வேணுமோ எங்கே வேணுமோ அந்த இடத்துல வந்து சம் பேர் மட்டும் கொடுத்துக்கலாம். இப்படி கொடுத்தீங்கன்னா அந்த ஃபைல் வந்து பிடிஎஃபாக சேவ் ஆகிடும். அந்த ஃபைல் கிடையாது, நமக்கு என்ன ஆகும்னா பிடிஎஃபாக வந்து சேவ் ஆகிடும். சரிங்களா? வேர்டாகவும் இருக்கும், பிடிஎஃபாகவும் இருக்கும். நீங்கள் இதை வந்து சேவ் பண்ணிங்கன்னா சேவ் ஆகிடுச்சு வேர்டாக. சேவ் ஆஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா வேற ஒரு ஃபைல் நேமாக மாற்றுறதுக்கான ஆப்ஷன் உங்கள்கிட்ட கேட்கும். நீங்கள் வந்து இப்போ டெமோ ஒன்றுன்னு கொடுத்துட்டீங்கன்னா அந்த ஃபைல் வந்து டெமோ ஒன்றுன்னு மாறிக்கும். இதான் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இருக்கிறது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ தப்பாக அடிச்சிட்டோம், XYZ தப்பாக அடிச்சிட்டோம். இப்போ நான் வந்து அதை வந்து ஃபைன் பண்ணி பார்க்கணும். முதல்ல XYZன்னா இப்போ டெக்ஸ்ட் வந்து நம்ம பாட்டு கம்மியாக இருக்குது, அதனால் வந்து பார்த்துக்க முடியுது.
இதே பார்த்தீங்கன்னா நிறையா டெக்ஸ்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 1000 பேஜ் இருக்குது. அதில் பார்க்கணும் அப்படின்னா அது பார்க்க ரொம்ப சிரமமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் கண்டுபிடிச்சி இல்லைங்களா? இதை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறேன் நான். ஒரு சம் பேர் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் பார்த்தீங்கன்னா சச்சின் கொடுக்குறேன். எக்ஸசைஸ் பார் சச்சின் கொடுத்தோம்னா ரீப்ளேஸ் கொடுத்தா ரீப்ளேஸ் ஆகிடும். அந்த பர்டிகுலர் பேர் வந்து ரீப்ளேஸ் ஆகிடும். ரீப்ளேஸ் ஆகி முடிச்சுட்டு நீங்கள் சேவ் பண்ணிட்டீங்கன்னா, ஒன் சேவ் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே இருக்கும். சப்போஸ் எனக்கு வேண்டாம், பழைய நேமே வேணும் அப்படின்னா கண்ட்ரோல் செட் கொடுக்கணும். கண்ட்ரோல் செட் கொடுத்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம என்னென்ன பண்ணோமோ எல்லாம் ரிவோர்ட் ஆகும். கண்ட்ரோல் செட் ஃபார் வந்து அண்டுன்னு அர்த்தம். இதே கண்ட்ரோல் ஒய் கொடுத்தீங்கன்னா ரீடூன்னு அர்த்தம். Redo, control Y, control Z கொடுத்தா ரீடு, கண்ட்ரோல் ஒய் கொடுத்தா வந்து அண்டு, கண்ட்ரோல் செட் கொடுத்தா அண்டு, கண்ட்ரோல் ஒய் கொடுத்தா ரீடு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் தான். இங்கே பார்த்தீங்கன்னா மெனூஸில் கொடுத்துருப்பாங்க. என்ன கொடுக்கணும், ஒவ்வொரு மெனுக்கும் மூவ் பண்ணிங்கன்னா அது ஷார்ட்கட் மெனுலாம் இருக்குது. Control plus B, control plus I இதெல்லாம் இருக்கும். சரிங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது மட்டும் நான் பார்க்கலாம். சரிங்களா? இதை பற்றி சேவ் பண்ணிட்டீங்கன்னா கடைசியாக நீங்கள் என்ன சேவ் பண்ணீங்களோ அதுதான் இருக்கும். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஹோம் பட்டன் மட்டும் தான் பார்த்துருக்கோம். இதே மாதிரி நம்மளுக்கு வந்து இத்தனை பட்டன் இருக்குது. ஒவ்வொரு பட்டன்லேயும் ஒவ்வொரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்த்துக்கலாம். டிசைனாகவும் பார்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து Font Size.